Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோவக்காய் சுக்கா வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவக்காயில் நிறையா சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கால் கிலோ கோவக்காய் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் நீங்கள் கோவக்காய் வாங்கினதுமே வச்சிடணும், இல்லாட்டி பழுத்துரும். பாருங்கள், வெளியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, உள்ளே கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இப்போ அதை கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். நான் ரெண்டு காஞ்ச வத்தலும் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதையும் அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த கோவக்காய் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் எடுத்துக்கிறேனுங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அதில் கோவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்து பாருங்கள், ரொம்ப குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டிசைன் டிசைனாக செஞ்சு கொடுத்தா தானே குழந்தைங்க சாப்பிட்றாங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கணும். இப்போ தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த கோவக்காய் வேகிறதுக்கு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த கோவக்காயோட ஸ்கின் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் விட்டுருவோம். ஆனால் அப்பைக்கப்போ திறந்து பார்த்து நம்ம கிளறி கொடுத்துக்கிறணும். பாருங்கள், நல்லா கோவக்காய் வெந்துருச்சு. நம்ம பார்க்கும்போதே தெரியுது பாருங்களேன் வெந்தது. இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். உங்களுக்கு தேவைன்னா இன்னுமே நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கோவக்காய் சுக்கா வந்து நல்லா ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூட் ஆகுங்க. இதை சாதத்தில் போட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு கட்டாயம் எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ நான் கால் டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன், கொஞ்சம் கலருக்காகவும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும். இந்த இந்த காஷ்மீர் சில்லி வந்து உரப்பு இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சுருள சுருள நம்ம வதக்கி விடணும். அப்போத்தே நமக்கு சுக்கா பதத்துக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைய கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
இப்போ நம்ம கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட கோவக்காய் சுக்கா வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.